தமிழ் ஆண்டுகள் மொத்தம் 60. அதில் இந்த வருடம் 39வது வருடம். இன்றைய நாள் சித்திரை 1 விசுவாசு வருடம் பிறந்திருக்கிறது. இந்த வருடம் எப்படி இருக்கிறது என்று ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால் எல்லாமே சுபீட்சம்தான். எல்லோருக்குமே நன்மைகள் கட்டாயம் நடக்கும். இந்த புது வருடத்தை முருகனின் வழிபாட்டோடு நாம் தொடங்க வேண்டும். இன்று இரவிற்குள் கட்டாயம் இந்த ஒரு முருகப்பெருமானின் தமிழ் மந்திரத்தை ஒரு முறை மட்டும் சொல்லுங்கள். இந்த வருடம் முழுவதுமே ஒவ்வொரு நாளுமே சந்தோஷமும் மன நிம்மதியும் மன நிறைவும் பண வரவும் கிடைக்கும் என்பது உறுதி. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் அண்டமாய் அவனியாகி அரியணப் பொருளது ஆகி தொண்டர்கள் குருவுமாகித் துகள் அருதெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கயிலைச் செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க. தாதவிழ் கடப்பந்தாரான் தனிநிருநுதலை காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசு இலா விழியைக் காக்க. நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க. வாயை முருகவேல் காக்க. நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க. துரிச அருகதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரிதன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க. தேசுரு தோல் விலாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க. எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. உறுதியாய் முன்னை தன்னை உமையிள மதலை காக்க. தருகன் ஏறிடவே என்னை தலத்தை மாமுருகன் காக்க. புறம் கையை அயிலோன் காக்க. பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க. பின்முதுகைச் சேய் காக்க. ஊன் நிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க. வம்புத்தோள் நிமிர்ச்சுரேசன் உந்திச் சுழியினை காக்க. கொய்யனானினை அங்கை கொரிநந்தன் காக்க. பீஜ ஆணியை கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அம்சகணம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடித் தொடையைக் காக்க. செஞ்சரணநேச ஆசான் திமிருமுன் தொடையைக் காக்க.
ஏரகத்தேவன் என் தாள் இருமுழங்காலும் காக்க, சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க, நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க, சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க, ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க, பையுறு பழனிநாதபரன் அகம் காலை காக்க, மெய்யுடன் முழுவதும் ஆதிவிமல சண்முகவன் காக்க, தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க, ஒலியழ உரத்தச் சத்தத் தொடுவர பூத பிரேதம் பலிகொல் ராக்தத பேய் பலகணத்து எவை ஆனாலும் கிளிகொளையனை வேல் காக்க கொடுபரர் செய்யும் சூன்யம் வழியுல மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க. இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை நாம் ஒரு முறை சொன்னாலே கந்த சஷ்டி கவச்சத்தை 1008 முறை சொன்னதற்கு சமமான பலன் கிடைக்கும். அப்படியான அற்புதமான இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை இன்று தமிழ் புத்தாண்டு விசுவாச வருடத்தின் முதல் நாளே பக்தியோடு ஒரு முறை சொன்னாலோ காது கொடுத்து கேட்டால் கூட அந்த முருகப்பெருமானின் அருளால் இந்த வருடம் ஒவ்வொரு நாளுமே சந்தோஷமும் மனநிறைவும் மன நிம்மதியும் பண வரவும் கிடைக்கும் என்பது இந்த ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி. அற்புதமான இந்த முருகப்பெருமானின் ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.